வாடி வாடி, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வரேன் வரேன். இன்னைக்கு என்ன சரி சொல்ல போற? அதான் உன் பக்கத்து வீட்டு பையன் வேலைக்கு போறானாமே, எந்த வேலைன்னு தெரியுமா? தெரியலையே, உனக்கு தெரியுமா? அது வேற யாரும் வாங்கி தரல, என் பையன் தான் அவன் கம்பெனியில் வேலை வாங்கி தந்திருக்கான். பாரா, என்ன ஒரு நல்ல வேலை செஞ்சிருக்கான் உன் பையன். பக்கத்து வீட்டு பையன் ஊதாரியா தெரியவானோன்னு பயந்துட்டேன். பரவாயில்ல, உன் பையன் அவனை ஏற்றி விட்டுட்டான் மேலே. ஆமாம் ஆமாம், பின்ன மற்றவங்க கஷ்டப்படுறத எங்களால் தாங்க முடியாது, அதான் வேற ஒன்றும் இல்லை. ஓ, அதான் எனக்கு தெரியுமே. அட நீ வேற, அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், கல்யாணம் பண்ணணும் சீக்கிரம். அதனால தான் என் பையன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு வேலையை கேட்டால் அவனும் அவன் கம்பெனிலேயே வாங்கி கொடுத்துட்டான். என்ன சொல்கிற, உண்மையா இது? அட ஆமாடி, நம்பு. இன்னும் 2-3 மாசத்துல கூட்டிகிட்டு வந்துடுவான் பாரு. அப்படியா? அப்போ நம்ம ஊரில் ஒரு பஞ்சாயத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம்னு சொல்லு. ஆமாம் ஆமாம், அது என்னவோ கன்ஃபார்ம் தாண்டி. ஆமாம், நம்ம சோபா மருமக என்ன பண்ணுறா? வீட்டு வேலை செய்கிறாளா? அவள் பேருக்கு ஏற்ற மாதிரி அவள் மருமக சோப்பாவில் உட்காந்தே நேரத்தை போக்குறா. ஐயோ, அப்போ எந்த வேலையும் செய்யறது இல்லையா அவ? பாவம் சோபா. அவளுக்கு மருமகிட்ட எப்படி வேலை வாங்கணும்னே தெரியலடி, அதான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. என்னமோ நல்லா இருந்தா சரி. ஆமாம், இந்த சக்தி பொண்ணு எல்லா பசங்களோடையும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காமே, நீ கேள்விப்பட்டியா? இல்லையே, அந்த பொண்ணு நல்ல பொண்ணாச்சே. ஆமாம், பாத்தியாக்கும், இப்போல்லாம் எல்லா பொண்ணுங்களும் அப்படி தான் இருக்காளுங்க. நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியாது. நீ என்னன்னா இப்படி இருக்கிற. சரி சரி, அங்கே பாரு சோபா வரா. பேச்ச மாத்து பேச்ச மாத்து. ம் சரிக்கா.
என்ன ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் என்ன உலக கதையாக பேச போகிறோம், சும்மா இப்படி உட்காந்துருந்தோம்.
ம் சரி சரி.
வா சோபா, அவன் மருமக என்ன பண்ணுறா?
அவளுக்கு என்ன, அவன் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இப்போதான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. பாவம் பொண்ணு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுறா.
பாடுறா, அவன் மருமக வேலையெல்லாம் செய்வாளா? புது பொண்ணு எப்படிக்கா இருக்கா? நல்லா இருக்காளா? உன்கிட்ட நல்லா பேசுகிறாளா?
அவளுக்கு என்ன, அவன் நிறையா வேலை செஞ்சா, வந்த நாள்லேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா. நானும் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு கேட்க மாட்றா. நான் எது கேட்டாலும் செஞ்சு தரான். தண்ணி விக்கல் வந்தால் தண்ணி எடுத்துட்டு வரா தெரியுமா?
ஓ, அப்போ ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா. நீ ரொம்ப லக்கி சோபா.
சரி சரி, அவன் சமைச்சு வச்சிருப்பான், நான் போய் சாப்பிட்ணும். சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போகிறேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி சரி.
என்ன அக்கா, அந்த பொண்ணு எல்லா வேலையும் செய்யுமாமே? யாரு கண்டா, வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம முன்னாடி பீத்திக்கிட்டு போகிற அளவு தான். அது சரி, அதுவும் கரெக்டாக தான் இருக்கும். நீ சொன்னால் எது தப்பாகும்?